வணக்கம். SRI KARTHIK channel நம்ம திருவிளையாடல் புராணம் கதை சுருக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சோமசுந்தர பெருமான் மீனாட்சி அம்மையார் திருக்கல்யாணம் எவ்வளோ சிறப்பாக நடைபெற்றதுன்றதையும் சோமசுந்தர பெருமான் அரசரானதையும் இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இது வரைக்கும் கதை கேட்காதவங்க நீங்கள் முந்தின பார்ட்டில் போய் கேட்டு வந்துடுங்க. இது வரைக்கும் பார்ட் 7 வரைக்கும் முடிச்சிருக்கோம். இப்போ பார்ட் 8 வருது. இப்போது கல்யாணத்துக்கு வந்த அனைவருக்கும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பரிசுகள் வழங்கின பிறகு அனைவருக்கும் சாப்பாடு வைக்கிறாங்க. அரசர்கள், தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகணங்கள், பூதகணங்கள் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு போகிறாங்க. எல்லோரும் சாப்பிட போனாலும் பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரத பாதர் அப்படின்ற 2 முனிவர்கள் மட்டும் சாப்பிட போகாமல் தயங்கி நிற்காங்க. அவங்க தயங்கி நிற்கிறத பார்த்துட்டு சிவபெருமான் எதுக்காக சாப்பிட போகலைன்னு அவங்கக்கிட்ட கேட்காங்க. அப்போ அவங்க 2 பேரும் சொல்கிறாங்க, பொன்னம்பலத்தில் தங்களோட திருநடனத்தை பார்த்த பிறவே நாங்கள் சாப்பிட்றத கடமையாக வச்சுருக்கோம், இப்போ எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு சொல்கிறாங்க. உடனே சிவபெருமான் அந்த திருக்கூத்தை நான் இங்கேயே நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணுறாரு. சிவபெருமான் நினச்ச உடனே இந்திர விமானத்துக்கு கீழே வெள்ளியம்பலம் ஒன்று தோன்றுனது. அதில் மாணிக்க கற்கள் நிறைய இழைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பொன் பீடத்து மேலே சிவபெருமான் ஏறி தன்னோட திருக்கூத்தை நடத்த ஆரம்பித்தார். நந்தியம்பெருமான் மற்ற பூதகணங்கள் எல்லாருமே மத்தளங்கள் வாசித்தாங்க. நாரதர், தும்ருதி அவங்க எல்லாரும் இசை பாடினாங்க. சரஸ்வதி தேவி யாழ் வாசித்தாங்க. சிவபெருமான் வலது பாகம் கீழே வச்சு இடது பாகம் மேலே தூக்கி திருநடனம் புரிஞ்சாங்க. திருநடனம் முடிஞ்சதும் சிவபெருமான் 2 முனிவர்களையும் பார்த்தாரு. அவங்க 2 பேர்த்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்கக்கிட்ட இன்னும் வேறு எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அவங்க 2 பேரும் இந்த திருக்கூத்தை நாங்கள் மட்டும் பார்த்தது இல்லாமல் இங்கே வர்ற எல்லா மக்களும் பார்க்கணும், அவங்களோட ஜென்ம வினைகள் எல்லாமே தீர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட வரம் வாங்கினாங்க. அதை கேட்டு தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், சிவகணங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சிவபெருமானும் அந்த வரத்தை அருளினார். 2 முனிவர்களுக்கும் எல்லாருமே தங்களோட நன்றிகளை சொன்னாங்க. அதுக்கப்புறம் முனிவர்களும் சாப்பிட்றதுக்கு போனாங்க. முனிவர்கள் கேட்டு திருக்கூத்து நடத்தின இந்த திருவிளையாடல் 6வது திருவிளையாடல் இதோடு முடியுது. அடுத்தது நம்ம இப்போ அடுத்து பார்ப்போம். இவ்வளோ பேர் வந்து சாப்பிட்டு போனாலும் அங்கே பொங்கி வச்ச சாப்பாடு இன்னும் காலியாகலை. சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சமையல் பண்ணவங்க எல்லாரும் வந்துட்டு பார்வதி தேவிகிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் சமையல் பண்ண சாதம் எல்லாம் மலை போல் குமிஞ்சிருக்கு, இன்னும் காலியாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மீனாட்சி தேவியார் சோமசுந்தரர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் 30 30 கோடி தேவ தேவர்களையும் கூட்டிகிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அன்னமெல்லாம் நிறையா பண்ணி வச்சுருந்தோம், அது இமயமலை அளவுக்கு உயரமாக இருக்குது, குழம்பு காய் எல்லாமே குழம்போல் கிடக்குது, இது எதுவுமே காலியாகலை, இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. உடனே சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே, அவங்கள சுற்றி இருந்த பூதகணங்களை பார்க்காங்க. யாருக்குமே பசிக்கலை போலையே இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்த குண்டோதரனை பார்க்காங்க. குண்டோதரன் வந்து சிவபெருமானுக்கு குடை பிடிக்கிறதுல தலைமை இதாக இருக்கிறவர். அவரை பார்த்த உடனே அவருக்கு உடனே ரொம்ப பசி வந்துடுது. அவர் சிவபெருமான்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது ஐயனே, எனக்கு சாப்பாடு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாழ்மையாக கேட்காரு. உடனே சிவபெருமான் மீனாட்சி அம்மையார்கிட்ட சொல்கிறாங்க, இவனை கூட்டிகிட்டு போய் முதல்ல சாப்பாடு கொடு, மற்றவங்களுக்கெல்லாம் அதுக்கப்புறம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மையார் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் மலை போல் குமிச்சிருக்கிற அன்னம் முன்னாடி குண்டோதரன் உட்கார்றதை மட்டும்தான் எல்லாருமே பார்த்தாங்களே தவிர சாப்பாடு காலியானதை யாருமே பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு வேகமாக குண்டோதரன் அவ்வளோத்தையும் சாப்பிட்டாரு. சமையல்காரங்க எல்லாருக்கும் இதை பார்த்தோன்னே ரொம்ப பயமாயிருச்சு. நிறைய பேர் அங்கேருந்து பயந்து ஓடியே போயிட்டாங்க. அவ்வளோ சாப்பாடை சாப்பிட்டும் குண்டோதரனுக்கு பசி அடங்கலை. அதுக்கப்புறம் அங்கே இருந்த காய்கறிகள், பால், நெய், தயிர் எல்லாத்தையுமே சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு அது போக பசிக்குதுன்னு சொல்லி காய்கறிகள், பழங்கள், சமைக்காத அரிசி, நவதானியங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டு அப்பமும் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இதை பார்த்தோன்னே மீனாட்சி தேவியார் உடனே ஓடி வந்து சிவபெருமான்கிட்ட சொன்னாங்க, நான் செஞ்சது தப்பு தான், நான் நிறைய சாப்பாடு பண்ணியிருக்கேன்ற தலக்கணத்தில் பேசிட்டேன், மன்னிச்சிருங்க, இப்போ என்ன பண்ணேன்னு எனக்கு தெரில, குண்டோதரன் ஒருத்தருக்கே எனக்கு சாப்பாடு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சிவபெருமான் குண்டோதரனை பார்க்குறாரு. குண்டோதரனும் ஐயனே எனக்கு இன்னும் பசி தீர மாட்டேக்கி, என்ன பண்ணேன்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்ததும் உடனே சிவபெருமான் அன்னபூர்ணியை கூப்பிட்டு அவருக்கு தயிர் சாதம் கொடுக்க சொல்கிறாரு. அவங்க உட்கார்ந்திருந்த அறையில் 4 பக்கமும் ஒரு குழி மாதிரி வந்து அது ஃபுல்லாக தயிர் சாதம் வந்துடுது. குண்டோதரன் அதை போய் உடனே வாரி வாரி எடுத்து சாப்பிட்றாரு. 4 குழியில் உள்ளதை எடுத்து சாப்பிட்டு முடிக்கும்போது அவருக்கு பசி அடங்கிடுது. அதுக்கப்புறம் படுத்து உருள்றாரு. எனக்கு பசி போயிருச்சு, எனக்கு தாகம் தாங்க முடியலை, ரொம்ப தாகமாக இருக்குது, என்ன பண்ணேன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாநகரம் ஃபுல்லாக இருந்த கிணறு, குளம், ஆறு எல்லா இதில் உள்ள தண்ணியும் குடிச்சிடுறாரு. அப்பமும் தாகம் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு திருப்பி சிவபெருமான்கிட்ட வந்து நிற்கிறாரு. இப்போ சிவபெருமான் தன் ஜடையில் உள்ள கங்காதேவியை கூப்பிட்டு ஆறு மாதிரி வந்து பாய சொல்கிறாரு. உடனே அவங்க வந்து சிவபெருமான்கிட்ட ஒரு வரம் கேட்காங்க. என்கிட்ட வந்து நீராடிட்டு போகிறவங்க எல்லாரோட பாவமும் நீங்கணும் சொல்லிட்டு அதை சரின்னு சொல்லிட்டு அவர் வழங்குறாரு. அதுக்கப்புறம் மதுரை மாநகரத்தில் ஒரு புதுசாக ஒரு ஆறு வருது. வேகமாக ஓடி வர்ற ஆற்றுக்கு நடுவில் இருந்து குண்டோதரன் தன் கைகளை கீழே வச்சு அந்த தண்ணியை எடுத்து குடிக்கிறாரு. குகை மாதிரி இருக்கிற அவர் வாய்க்குள்ளே தண்ணி அவ்வளோ உள்ளே போகுது. இதில் அவரோட தாகம் எல்லாம் தீர்ந்து போகுது. சிவபெருமானோட தலையிலேருந்து வந்ததுனால இது சிவகங்கை அப்படின்ற பேர்லையும் சொல்கிறாங்க. சிவபெருமானே இதை அருளியதுனால சிவஞான தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. குண்டோதரன் கை வச்சு எடுத்ததுனால வைகை அப்படின்ற பேர்லையும் இந்த தீர்த்தம் வழங்கப்படுது. இதில் நீராடி சிவபெருமானை வணங்குறவங்களுக்கு எல்லா புண்ணியமும் கிடைக்கும். இது சிவபெருமானோட 8வது திருவிளையாடல். குண்டோதரனோட பசி தாகத்தை தீர்த்த சிவபெருமான் நம்மளுடைய கஷ்டங்களையும் தீர்ப்பார். அடுத்த திருவிளையாடல் அடுத்த பகுதியில் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.